மேம், இந்த மங்கள் மங்கள் ப்ராடக்ட்டு நியூ மாடல் வந்திருக்கு. நீங்கள் இதில் வந்து தண்ணி முதல்ல ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சுக்கணும். இதில் அரிசி ரெண்டு டம்ளர் வைக்கலாம், அரை கிலோ. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதில் வந்து தண்ணி ஊற்றுற அளவு அரிசி எவ்வளோ வச்சுருக்கீங்க, ரெண்டு டம்ளராக நாலு டம்ளர் தண்ணி வச்சு நீங்கள் சாதமும் இதில் வச்சுக்கலாம். கஞ்சி அடியிலே ட்ரை ஆக்கி வேணுங்கிற தண்ணி எடுத்துக்கோ, அப்புறம் ட்ரை ஆக்கிரும். சாதம் வந்து உங்களுக்கு வடித்த சாதம் எப்படி கிடைக்குதோ அதே மாதிரி மாடல் தான் நம்மளுக்கு இது. இதில் நீங்கள் சாதம் வச்சு இப்போ எடுத்துட்டீங்க. எனக்கு ஸ்டீமர் வேணும், இட்லி தட்டு, நான் ரெண்டு இட்லி ஊற்றணுன்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் முதல்ல காய்கறி வேக வச்சுக்கலாம். இதில் அடியில் தண்ணி ஊற்றிட்டு மேலே பாயில் பண்ணிக்கலாம். காய் ஆவிலே வெந்துடும் உங்களுக்கு. காய் வேக வச்சிட்டீங்க, எனக்கு காய் முடிஞ்சிருச்சுமா அப்படின்னாலும் நீங்கள் மல்டி பர்பஸ் இதில் குழம்பும் வச்சுக்கலாம் நீங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி தட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். எனக்கு இட்லி ரொம்ப எமர்ஜென்சி, நான் ரெண்டு தட்டு இட்லி ஊற்றிக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் இதில் வச்சுக்கலாம். எதாக இருந்தாலும் ரெண்டு யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு மாடல். மூணு தட்டு கூட நீங்கள் வச்சுக்கலாம்.